நாட்டில.
என்னத்துக்கு பயப்படுறாங்க அங்க? அதான் பிரச்சனை. ஏன் பயப்படுறாங்க அர்ஜுனாண்ட? என்னத்துக்கு ஏன் பயப்படணும்? நீங்கள் நீங்கள் ஒழுங்கு ஒழுங்கா நீங்கள் ஒரு நல்லதை செய்தால் ஏன் நீங்கள் பயப்படுறீங்க ஐயா?
நான் நான் பர்சனலா பர்சனலா கிளிநொச்சியில் அறிஞ்ச அளவுக்கு ஏற்கனவே நான் கூட்டத்துக்காக தங்களை தயார்படுத்துற அளவுக்கு தான் இன்றைக்கு கூட்டங்கள் மிக அருமையா நடக்க போகுது என்று சொன்னால் அவ்வளவு ஆயத்தங்களோட தான் இன்றைக்கு அரச உத்தியோகத்தர் வர போயினோம். அதே ஒரு பெரிய ஒரு மாற்றம் என்ன விளங்கிட்டு அதுக்கான அரச உத்தியோகத்தர் எல்லாரையும் பிள்ளைன்னு சொல்லல, அந்த தயார்படுத்தல் இருக்குதான்.
ஆமா ஆமா
இந்த இந்த இடத்துல வந்தால் என்ன கேள்வி வந்தாலும் பதில் சொல்லணுன்ற தயார்படுத்தல் இருக்கல்லோ, அதுதான் மக்களுக்கான வேலை திட்டம் என்ன.
ஆமா ஆமா வேலை திட்டம் அதான்.
இனி எல்லாம் சரியா நடக்கும். அப்ப அர்ஜுனா இருக்கிறாரா இல்லையா, இந்த இந்த பதவியில இருக்கிறாரா இல்லையான்றத நான் யோசிக்கவே இல்லை. இருந்தாரோ இல்லையோ இனி நடக்கும். அப்புறம் எல்லாம் சரியா நடக்கும்.
இந்த இந்தியன் படத்துல இந்தியன் வந்த தாத்தா கமல் வந்த மாதிரி தான் என்ன?
ஆமா ஆமா ஆமா
இப்ப ரகுராமண்ணா சாவகச்சேரி பிறகு என்ன மாதிரி மன்னார்ல மக்களே திரண்டினம் தங்கட பாட்டுக்கு.
கட்டாயம் கட்டாயம்.
அதே மாதிரி வந்து நீ யாழ்ப்பாணத்திலும் வந்து நீங்கள் இந்த டெலிபோன் பண்ணக்கூடிய சனமாவே வந்து கேட்கும், நீ யாரடா சொல்றதுக்கு இந்த போன் எடுக்க வேண்டாமான்னு சொல்லி, நாங்கள் எங்கட உறவுகளை காட்டுறதுக்குன்னு சொல்லி நேரடியா பேசும். நீ வன்னியில செய்து ஓட்டு பழம் செய்தது தெரியாதோன்னு சொல்லி நேர கேட்கும்.
ஆமா
கிழிக்கிற மாதிரி செய்ய வேண்டிய நிலைமை வரும் அவருக்கு வரும். ஓட ஓட கலைப்பாங்க பாருங்க.
பானு நிக்குது, பானு எடுத்துருங்க. பானு போட்டிருக்க ஏதோ பதிவு போட்டிருக்குது. பானு டாக்டர் ஏதோ மலையான் தொடர்பாக பதிவு போட்டிருக்கிறாருன்னு சொல்லி.
ம- ம- ஆறு இப்ப இதுல இல்ல
முடிகிற டைம் தானே, இல்லாட்டி இன்னொரு நாளை பார்ப்போம், நாளை பார்ப்போம், பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல அஞ்சு நிமிஷம் கிடக்கு
இடம்.
மலையகத்தில போய் கேட்கிறேன்னு சொல்லி சொன்னதுக்கு
தானே, என்ன பிரச்சனை இல்லை.
என்ன உண்மையில எனக்கு இந்த மலையகம் சம்பந்தமான விஷயத்துல எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆண்டை அன்றைக்கு இந்த தங்கச்சி கதைச்ச அப்புறம் எனக்கு அது பெரிய ஒரு தாக்கமா இருக்கு இப்ப வரைக்கும் முழங்கிட்டு அந்த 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 மக்களுக்கான அந்த வாழ்வியல்ன்றது உண்மையிலே நாங்கள் எங்களை விட சிதைஞ்சு போயிருக்கிற இன்னும் அது.
நன்றி சரி.
அண்ணா அதான் அண்ணா நான் கேள்விப்பட்டேன். நான் இப்ப அந்த ஒரு சில பேர் வந்து பதினாலு பதினஞ்சு வயதுலயே போக எழுபது வயது எண்பது வயது வரை ஏழு லட்சம் எட்டு லட்சம் தானே அந்த பென்ஷனே கொடுக்குறாங்களாம் பாருங்க.
ஆமாம் ஆமாம்
அப்ப அந்த ரெண்டு மன கணவன் மனைவி என்று ரெண்டு பேரும் பென்ஷன் எடுக்க என்று சொல்லியிருக்கா அவங்களுக்கு ஒரு பதினாலு லட்சம் பதினஞ்சு லட்சம் ரூபா, அதாவது வாழ்க்கை முழுக்க மாடா உழைச்சி சாகுற ஆட்டத்தில் ஒன்று அதை கொடுத்து போட்டு போறாங்க.
இல்லை
அது என்னத்தான் அந்த வரல குடும்பத்துக்கான வாழ்ற காலத்துல பதினைஞ்சாயிரம் டுவெண்ட்டி தான் மேக்சிமம் இருபதாயிரம் தான் சம்பளம். அதுவும் எல்லா காலமும் இல்லை, மழை காலங்கள்ல எல்லாம் வந்து வேலை இல்லைன்னு சொன்னா கொழுந்து இல்லையண்டா காசு இல்லை, கொஞ்சம் கொ- கொஞ்சம் காசோட வாடுறது.
ஆமாம்
அப்போ அதுக்குள்ள மேலே வந்து ஒரு இப்போ நல்ல தொழிற்சாலைகள் அது இதுகள் வந்து டாக்டராக்களை கொண்டு வந்து போ ஏதோ ஒன்று செய்விச்சு அஹ் செய்யணும் கடவுளேன்னு டாக்டர் அதுக்குள்ள மாத்திரம் எனக்கு ஆசை வந்து. ஆனால் எங்கட சனத்தை விட நான் அங்கே நம்புவேன். சில வேளை அங்கே கூடுதலான அமுக வ- வ- வரவேற்புல வாரக்கு சாத்தியமும் இருக்கு. ஏன்னா மலைய சகோதரி எல்லாம் வந்து சரியான பாசமா இருக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன இல்லை பானு எடுத்து விட்டேன்னு சொல்லட்டும்.
ரகுராமண்ணா, நான் நேத்து நான் வந்து சொன்னீங்க, நீங்க இல்ல.
பானு சொல்லுங்க
அதாங்க நான் கீழே போட்டேன், இன்னைக்கு வந்திருக்கீங்க. அண்ணா.
சொல்லுங்க பானு.
ஆஹ் அண்ணா இப்ப நீங்க சொல்லவும் தாங்க நான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அண்ணா ஊடகத்தை தாங்கண்ணா அங்க உள்ளவங்க நிறைய டிவியில ரேடியோவில் கே கேட்கறது தாங்கண்ணா மலையகத்துல உள்ளவங்க கூடுதலா இருக்காங்க. அந்த ஊடகத்துல உள்ளவங்க டாக்டரை பத்தி அந்த தி- பொய்யான விமர்சனம் நிறைய வைக்கிறனால மனசு சரியான கவலையா இருக்குங்கண்ணா.
ம்.
ஏன்னு கேட்டா அவங்கெல்லாம் அதைத்தானேங்க நான் பார்த்து நம்புவாங்க.
ஆமாம்
அது எப்படி அ- அதனால சரியான கவலையா இருக்குங்கன்னா அது ஊடகமும் உம் உண்மையான தகவலை சொல்லணுங்கன்னா, ஏன்னா இது மக்கள் ச நலன் சார்ந்த விஷயம். அதனாலங்கன்னா ஊடகம் வந்து உண்மையா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேங்கண்ணா. அது இப்ப நாங்க வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஃபோன் பாவிச்சாலுங்கன்னா சின்ன வயசுல உள்ளவங்க தான் கூடுதலாவே ஃபோன் பாவிக்கிறாங்க அங்கிட்டு. இப்ப அவங்க பெருசா இதெல்லாம் பாக்குறது இல்ல.
ஆமாம் ஆமாம்.
கூடுதலா டிவியில உள்ள நியூஸ் பார்ப்பாங்கன்னா, ரேடியோவில் போகிற நியூஸ் கேட்பாங்க. அப்போ அதுல எல்லாம் வந்து உண்மை இல்லாட்டிங்கன்னா இப்போ அண்ணாவை வந்து தவறா சித்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு கூடுதலா இருக்குங்கண்ணா. இப்போ அதை எப்படி தடுக்கிறது, அதை எப்படி இது பண்றது, எங்களால முடிஞ்ச அளவுக்கு தாங்கண்ணா சொல்ல முடியும். இப்போ மற்ற எல்லாத்துக்குமே சொல்லணுமா இருந்தா எப்படி முடியும்? அது ஊடகத்தால மட்டும்தான் முடியும். ஆனா அவங்க உண்மையா ஆஹ் இ- இருக்கணும் இல்லைங்கண்ணா.
இல்ல, அவர் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா அந்த பதிவு போட்டிருக்கிறார். அவர் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு அலுவல் பார்த்திருக்கிறார். அவர் கட்டாயம் அதுக்கான பக்கத்தை செய்வார். அவர் ஏதோ ஒரு ஆளுமையோட அந்த இடத்துல ரங்குறதுக்கான முயற்சியை அஹ், பதிவா போட்டிருக்காருன்னு நான் நம்புறேன் தங்கச்சி. நீங்க யோசிக்க வேண்டாம்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ, நீங்க அதை யோசிக்காதீங்க.
நான் இப்போ அன்னைக்கு பேசிட்டு மறுநாளே அந்த பதிவை பார்த்தேன்.
அவர் ஏதோ ஒரு தகவல் இல்லாமல் அந்த இடத்துல தான் ரங்கவனும் அந்த மலைய மக்களுக்கான ஒரு அடிப்படை விஷயத்தை மாத்தணுன்றதுக்காக ரங்கி இருக்கிறார். அவர் ரங்கி அந்த சமூகத்தை சந்திச்சார் என்று சொன்னால் இன்றைக்கு நூற்றி எழுபது பேருக்கு பிரச்சனை எப்படி பாராளுமன்றத்துல பெரிய ஒரு ஒளியா ஒழிக்குதோ, இன்றைக்கு எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய மாதிரி நான் தெளிவா சொல்றேன், மலையக மக்களுடைய பிரச்சனையும் நிச்சயமாக பெரிய ஒரு அதிர்வலையாக பெரிய ஒரு ஆதாரங்களோட மாற்றங்களோட அந்த மக்கள் உலகாலம் என்னத்துக்காக கஷ்டப்படணுன்ற ஒரு பெரிய ஒரு வரலாற்று பதிவோட அங்க பதிவு செய்யப்பட வேண்டும் நான் நம்புறேன் கூடுதலாக.
ரொம்ப நன்றிங்கண்ணா. இந்த நேத்து நான் நிறைய விஷயம் எனக்கு திடீர்னு கேட்டனால நிறைய விஷயம் எனக்கு சொல்ல முடியாம போயிருச்சுங்கண்ணா. ஆஹ் அண்ணா அந்த சம்பள அஹ் அந்த காசுலயே தாங்கண்ணா எங்களுக்கு பிடிப்பாங்க. அஹ் என்னன்னு கேட்டா சந்தான்னு சொல்லுவாங்க தெரியுமாங்கண்ணா, அமைச்சர் அந்த தலை அந்த கட்சிக்குங்கண்ணா சந்தாங்க.
ஆ, ஆ, கட்சிக்கா ஆ ஆ
அத அந்த கூட அதை கூட எங்க கா- இது சம்பளத்துல இருந்தாங்கன்னா பிடிப்பாங்க. அது கொஞ்ச நாள் பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு, அதை நிப்பாட்ட சொல்லி. ஆனா இது வரைக்கும் சந்தா கூட புடிச்சுக்கிட்டு தாங்கண்ணா இருக்காங்க.
சுரேஷ் அண்ணே, இன்றைக்கு எப்படியோ வ- வடக்குல ஊழல் நிறைஞ்ச மருத்துவ மாவியா செயற்படுதோ அதை வந்து மலையகத்துல என்ன ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அங்க இருக்குது அண்ணே.
உம்.
மலையக மக்கள், ஆமாம் மலைய மக்களை காலங்காலமாக அந்த வ- தேயிலை தொழில் தொழில் தொழிற்சாலையிலேயே வச்சு அடிமையாக வச்சிருக்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அங்க.
செட்டியா பாவம். ஆமாம் ஆமாம்.
அதை உடைக்கிறேன்னு சொன்னால் அது அரசியல்வாதிகள், அரசியல் ப- பாராளுமன்ற உறுப்பினர்களாலையும் அரசாங்கத்தாலையும் தான் அதுக்கு முடியும். அங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் என்ன செய்யணும்ன்றதை சிந்திச்சு பார்ப்போம்.
அவங்கள அங்கே காலாலமாக இதைத்தானே என்ன செய்கிறாங்க. அப்பப்பா அங்கால பேருந்து மகன் பேருந்து அங்கால பூட்டு பேர் என்ன ஓ, மகன் பேரு ம் மூன்று பரம்பரை ஆண்டு
ம்
அண்ணா மொத படிப்பு கல்வியை கொஞ்சம் கணக்கெடுத்து பார்க்க சொல்லுங்கண்ணா.
கொண்டு இருக்குது.
எப்படி அங்கிட்டு உள்ள கல்வி விதம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கண்ணா. எந்த அளவுக்கு குறைஞ்சு அங்க உள்ள மாணவர்கள்லாம் இருக்காங்கன்னா அதையும் கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கண்ணா. கல்வி தானேங்க நான் முத கல்வி ஒழுங்கா இருந்தா தானேங்க நான் அதுக்கு அடுத்த இதெல்லாம் மாறும்.
கட்டாயம் கட்டாயம்.
கல்வி தகமையை தான் கூடுதலாவே அந்த பார்க்க சொன்னீங்கன்னாவே மலையகத்துல உள்ள அந்த பிரச்சனைங்க நல்லா தெரியுங்கண்ணா. நேத்து ஒரு அக்கா சொன்னாங்க, அஹ் இருக்காங்களோ தெரியல கோகிலான்ட்டு, அட்டை கடிச்சா வலிக்காதாமே அப்படின்னு. உண்மைக்குமே வலிக்காதுங்கக்கா. ஒரு நாள் கடிச்சா வலிக்காது, ரெண்டாவது நாள் கடிச்சாலும் வலிக்காது. ஆனா முப்பது நாள் ஒரே இடத்துல கடிச்சா கட்டாயம் வலிக்குமா வலிக்காதாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த வலியை அனுபவிச்சது நானு, நீங்க உங்க ஃப்ரெண்டு சொன்னாங்கன்ட்டு நீங்க சொன்னீங்க. ஒரே இடத்துல அந்த அட்டை முப்பது நாளும் கடிக்கும். மழை எப்ப வரைக்கும் வருதோ அப்ப வரைக்கும் அந்த அட்டை அந்த இடத்துல க- அந்த இடத்துல மட்டும் இல்லை, அந்த இடத்து ஃபுல்லா கடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அஹ் நீங்க எனக்கு நேத்து சொன்ன வார்த்தை எனக்கு சரியான கவலையா போயிருச்சு. ஏன்னு கேட்டா உங்க மேல நான் குறை சொல்லல, நீங்க அதை அனுபவிக்கல, நீங்க யாரோ சொன்னதை தான் நீங்க கேட்டு நீங்க எனக்கு வந்து சொன்னீங்க. அதனால நான் உங்களை தான் சொல்லலைங்க்கா. ஆனா அந்த சொன்னாங்க பாருங்க அங்க இருக்காங்கன்னு, அவங்களும் மலையகத்துல தான் இருக்காங்களா, அந்த வலியை உணர்ந்திருப்பாங்களான்னு தாங்க நான் அதுதான் எனக்கு ரொம்ப யோசனையா இருக்கு. உ- உண்மைக்குமே நான் அவங்கள முடிஞ்சா நான் கண் க- கண்டு நான் அவங்கள்ட்ட ரெண்டு மூணு கேள்வி கேட்கணும்னே எனக்கு நினைவு வந்துச்சுங்கண்ணா. ஆஹ் ஆனா கோகிலாக்கா உங்க மேல எனக்கு எந்த கோவமுமே இல்லை, நீங்க கேட்டது எந்த தவறுமே இல்லை. அதையும் நான் ஒரு தடவை சொல்லிக்கிறேன்.
இல்ல தங்கச்சி, நான் இதுல எப்படி பதிவு செய்ய விரும்புறேன் என்றால், இன்றைக்கு நாங்க புலம்பெயர் தேசத்துல நாங்கள் மருத்துவ பரிசோதனைக்கு ரத்தம் எடுத்து கொடுக்க அந்த ரத்தத்தை இழுக்க நானும் இன்றைக்கு மா- ஆறு மாதத்துக்கு செக் பண்ணி கொண்டிருக்கோம்.
உம்
உண்மையில எனக்கு ஒரு மனசுல கவலை, என்னுடைய ரத்தம் இப்படி போகுதான்னு. அப்போ தினம் தினம் போய் அந்த வேலை செய்ய அட்டா கடிச்சு இவ்வளவு ரத்தம் வெளியில போக எங்களுக்கு அந்த பாதிப்பு எப்படி இருக்கும்ன்றதை நாங்க மன ரீதியா உணர்ந்து கொள்றோம் தங்கச்சி. நாங்கள் அந்த வலியும் வேதனையும் அந்த சிந்தனையும் இன்றைக்கு நீங்கள் அஹ், நீண்ட காலத்துக்கு பிறகு இலங்கை என்ற ஒரு நாட்டுக்கு போக இன்றைக்கு பூச்சியில பார்த்து பயப்படுற சமூகமா தான் இன்றைக்கு நாங்கள் இருக்கோம் தெரியுமா? பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு பிறகு நீங்க இங்கிருந்து போனீங்கன்னு சொன்னா இன்றைக்கு உங்களுக்கு பாம்பா கட்டா பயமா இருக்கும்.
சரிங்கண்ணா.
பாம்பு அடிச்சு கையில போட்டு தூக்கி போட்டு கேட்கல நாங்கள். ஆனா இன்றைக்கு ஒரு இரண்டா வெளிநாட்டு வாழ்க்கையில நாங்க இதெல்லாம் காண்றதை தவிர்த்துட்டோம்.
எல்லா
அதே மாதிரி இந்த அட்டை அட்டை அட்டைன்ற தாக்கம்ன்றது அதுல பாதிக்கப்பட்ட உங்களை மாதிரி போன்றவர்கள் தான் வந்து இந்த இடத்துல தனித்துவமா சொல்லணும்.
ஆ சரிங்கண்ணா. எங்களுக்கு
நான் நான் ஒரு கேள்வி ஞானத்துல சொல்லுவேன், அவ வந்து இன்னொரு கேள்வி ஞானத்துல சொல்லுவா. அது உண்மை என்று சொன்னா நீங்க அதை ஏற்றுக்கொள்ளணும், இல்லை என்று சொன்னா வெளிப்படையாக வந்து நீங்க அதில் கதைக்கணும். அவ கொரோனா பின்ன இவ கொரோனா பின்னா நீங்க யோசிக்க கூடாது. இது உங்களோட உங்க நீங்க பா- நீங்கள் உங்க சார்ந்த ஒரு பதிவு, இது உங்களோட வெளி சார்ந்த பதிவு.
ஆயிட்டாங்கண்ணா. நான் அது அனுபவிச்சனால தாங்கண்ணா நான் உண்மைக்குமே நான் கோகிலா அக்காவை குறை சொல்லலைங்கண்ணா.
ம்.
ஏன்னு கேட்டா அவங்க நேத்து கேட்ட கேள்வி எனக்கு அந்த யாரோ சொல்லித்தானே அவங்க கேட்டாங்க. ஆனா அவங்க மலையகத்துல உள்ளவங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க வேலைக்கு போறாங்க போகாதது அது தெரியாதுங்கண்ணா. உம் அதனால தாங்கண்ணா நான் சொன்னேன். அஹ் எல்லா எங்களுக்கும் பயம் இருக்குங்கண்ணா. பாம்புனா பயம், எல்லாத்துக்குமே சரியான பயம் தாங்கண்ணா. ஆனா என்ன செய்யறதுங்கண்ணா, சூழ்நிலை கட்டாயம் போய் தானேங்கண்ணா ஆகணும். மழை டைம்ல அப்படி வழுக்கும். இந்த நிறைய கொழுந்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த நிறைய உயரமான இடத்துக்கெல்லாம் போவோங்கண்ணா. நீங்க கட்டாயம் நீங்க சுரேஷ் அண்ணா இங்க உள்ளவங்க எல்லாமே ஒரு நாளைக்கு மலையகத்துக்கு கட்டாயம் வரணும்னு நான் எதிர்பார்க்குறேங்கண்ணா. வந்து அங்க உள்ள மலைகள் அதெல்லாம் நீங்க கட்டாயம் பார்க்கணும். ஏன்னா தெரியலைன்னு சொல்றேன். அதனால நீங்க கட்டாயம், ஆனா நான் சொல்ற நிலைமை நீங்க உணர்ந்துக்கிறது எனக்கு நல்லா தெரியுதுங்கண்ணா. ஆனா நீங்களும் வந்து பார்க்கணும். அது அழகாவும் இருக்கும், உம் வருமானத்தையும் கொடுக்கும், வழிகளையும் கொடுக்கும், எல்லாமே கலந்ததுங்கண்ணா. அந்த கொரோனா டைம்ல கூட உங்களுக்கு தெரியுங்கண்ணா, கொரோனா டைம்ல கூட மலையகத்துல உள்ள நாங்க தான் வேலை செஞ்சோங்கண்ணா. ஆனா மத்தவங்கெல்லாம் கூட வெளியே கூட வர இயலாம இருந்தாங்க. ஆனா அந்த நேரத்துல கூட மலையகத்துல உள்ளவங்க வேலை செய்துக்கிட்டு தாங்கண்ணா இருந்தோம். அது நீங்க நல்லாவே தெரிஞ்சிருப்பீங்க. அப்படியெல்லாம் வழிகளை அனுபவிச்சு அப்புறம் சொன்னாங்கன்னா பதினெட்டு லட்சம் இபிஎஃப் காசு, பதினெட்டு பத்தொன்பது லட்சம் இபிஎஃப் காசெல்லாம் இருக்குன்ட்டு. அப்படியெல்லாம் எப்படி சொல்றேன்னு தெரியல.
இல்ல நீங்க சொல்லுங்க தங்கச்சி, இப்ப உங்களுக்கு தெரிஞ்ச விதி இப்ப ஒவ்வொரு ஆக்கள் ஒவ்வொரு கருத்தை சொல்லி நீங்க உங்களோட பதிவை சொல்லுங்க. நான் துணி சொல்லுங்க, யோசிக்க தேவையில்லை, நீங்க பயப்பட தேவையில்லை.
பானு, உங்கள் நீங்க தான் அங்க இருந்த நீங்க நீங்க தான் அங்க இருக்கிறீங்க.
யா.
அப்போ உங்களை பத்தி நீங்க தான் சொல்லணும்.
ம்.
இப்போ மற்றவர் சொல்றதை விட நீங்களே சொல்லுங்க,
இதுல நீங்க தயங்குனீங்கன்னு சொன்னா இப்ப இந்த அர்ச்சுனாவோட சேர்ந்து பயணிக்க போறீங்க.
சொல்லுங்க, வெளிப்படையாக
உங்களோட அனுபவம் தான்
தைரியம் எங்க அண்ணா இருக்க தைரியம்,
கதைங்க.
உங்களோட அனுபவம் தானே மற்றாக்கள்.
அண்ணா இருக்க தைரியம் தாங்க நமக்கு. உண்மைக்கும் இந்த தளத்துக்கு நான் ரொம்ப பெரிய நன்றியை சொல்லிக்கிறேங்கன்னா.
ஏன்?
நன்றிங்கிற ஒரு வார்த்தையில எனக்கு சொல்லி முடிக்க இயலாதுங்கண்ணா. ஏன்னு கேட்டா அது எப்படி சொல்றேன்னே தெரியாதுங்கன்னா. இந்த மலையகத்தை பத்தி சொல்றதுக்கு உண்மைக்குமே நல்ல சந்தர்ப்பம் எனக்கு கொடுத்தீங்க. ஆஹ் அதுக்கு நான் ரொம்ப நன்றிங்கண்ணா. அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஆஹ் மத்ததுங்கன்னா அந்த அளவுக்கு காசு நேத்து அதுக்குள்ள பதில் அந்த அக்காவுக்கு நான் சொல்லிட்டேங்கன்னா, ஆனா அந்த அளவுக்கு காசு கிடைக்காது. அப்பா வந்து பதிமூணு வயசுலயே பதிமூணு வயசுலயே வேலைக்கு போயிட்டாருங்களாங்கண்ணா. பதிமூணு வயசுல இருந்து ஐம்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் வேலை செஞ்சாருங்கண்ணா.
ம்ஹும்.
அண்ணா அப்பா சாகுற அன்னைக்கு கூட எஸ்டேட்ல வேலை செஞ்சுட்டு தான் இறந்தாரு. அது வரைக்கும் வேலை செஞ்சு கூட அந்த பென்ஷன் காசு வந்து பத்து லட்சம் ரூபா தாங்கண்ணா இருந்துச்சு. அதுவும் பிரிச்சு தான் வந்துச்சு.
ம்.
அவ்வளவுதான். பதினெட்டு லட்சம் இருபது லட்சம் எல்லாம் இருக்கிறது பொய்யுங்கண்ணா. அந்த அந்த அளவுக்குலாம் இருக்காது. பாருங்க, இத்தனை வருஷம் அப்பா வேலை செஞ்சிருக்காருன்னு யோசிச்சு பாருங்கன்னா.
ஓகே.
பதிமூணு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் மலையில வேலை செஞ்சிருக்காரு. அந்த காலத்துல அப்படித்தானாமேங்கண்ணா. பதிமூணு வயசு பதினாலு வயசுலயே வேலைக்கு போயிருவாங்களாமே. அந்த டைம்லயே அப்பா வேலைக்கு போயிருக்காரு.
ம் ம்.
அப்பையில இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வேலை செஞ்சு கூட அவ்வளவு தாங்கண்ணா எடுக்க முடிஞ்சிச்சு. அப்ப ம்.
எங்கட ஏன் அப்படி எங்கடா நார்மலாக வடக்கில் வந்து சாதாரணமாக ஒரு பஸ் ராய் ஒரு ஒரு பஸ் டிப்போவில் வேலை செய்கிற ஆட்களுக்கோ இல்லாட்டிக்கு சங்கத்தில் கோஆப்ரேட்டிவ்ல வேலை செய்கிற ஆட்களுக்கோ வந்து பென்ஷன் இப்படி தான், அந்த பென்ஷனாக வராது, மொத்த காசாக தான் கொடுப்பாங்க. ஆனால் இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் அப்படி தான் கொடுக்குறவங்களே.
பானு அம்மா, பானு அம்மா, எனக்கு தெரிஞ்ச எனக்கு எனக்கு தெரிஞ்ச மலையகத்தை மலையகத்தை பற்றி சொல்றேனே.
இப்போ ஆ சொல்லுங்க.
இப்ப யாழ்ப்பாணம் இங்கால இருந்தெல்லாம் வந்து உங்க படிப்பிக்கிறதுக்கு கங்காணி என்று சொல்லி எல்லாம் வேலைக்கு வருவாங்க. அப்படி வேலைக்கு வந்து அவ- அவங்கள் வந்து உங்க உள்ள சின்ன பையன் சின்ன பிள்ளைகள்லயே எட்டு வயசு ஒன்பது வயசுல யாழ்ப்பாண வீடுகள் கொழும்பு வீடுகளுக்கு அவங்கள் வந்து முடியாத கட்டங்கள்ல அவங்களுக்கும் வந்து குடும்பத்திலே அவங்களுக்கு அவங்க வேலைக்கு போறது சின்ன பிள்ளைகள் வந்து இருக்கும்.
ஆமாங்க.
வ- இவங்கள்ட இவங்கள் படிப்பிக்க போற ஆ- ஆசிரியர்மாரிட்ட அவங்க வேலைக்கு கொடுத்துருவாங்க. அப்ப வேலைக்கு வந்து யாழ்ப்பாணத்துல கூட மலையகத் மலையகத்து சின்ன சிறு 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 புறார்கள் சின்ன வயசு எட்டு ஒன்பது வயது பத்து வயசுலயே எங்கட ஊர்லயே வீட்டுல வேலை செய்த எத்தனையோ பேர் நான் கண்டிருக்கிறேன். இன்றைக்கு அந்த பிள்ளைகள் எல்லாம் பாவங்கள், அவங்களெல்லாம் இன்றைக்கு பெருசா வளர்ச்சி வள வள வளர்ந்து வந்து, ஆனா இந்த கடைசி நடந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷ போராட்டத்தால அந்த பையன்களும் கூட அந்த போராட்டத்துக்கு போய் அந்த போராட்டத்தின் போராட்டத்தின் முடிவிலை வந்து இப்ப இந்தியாவில இருந்து வ- சில பேரெல்லாம் வந்து நல்ல நிலையில எல்லாம் இருக்கிறாங்க. எங்கட வீடு எல்லாம் எங்கட எங்கட ஊருக்கெல்லாம் வந்து தேடி சொல்லிட்டு போனவங்க ரெண்டு விசாரிச்சிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பாவங்கள் அவங்களுக்கு வந்து கொடுத்த அஹ், கடவுள் கொடுத்த வரந்தான் வந்து அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு போராட்டம் வந்து அவங்களும் வந்து கண்டு இன்றைக்கு இல்லைன்னு சொன்னால் வந்து இந்த போராட்டத்தால் நாங்கள் எவ்வளவு நசுக்கப்பட்டதை வந்து இப்ப வந்து தெரியும் வந்து யாழ்ப்பாண மக்கள் எல்லாம் உணர்வார்கள். என்னென்று சொன்னால் இப்படி வந்து மலையக மக்கள் எவ்வளவு கஷ்டமா இருந்த நிலையில அங்கே இருந்து சின்னஞ்சிறு சிறார்களாக தங்கள் வீட்டு வேலைகளை கொண்டு வந்து வச்சிருந்து அந்த பிள்ளைகள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள். அதே நேரத்தில் அவர்கள் அந்த தாய் தகப்பனுக்கு ஒரு கொஞ்சம் காசை வந்து மணியோடர்ல அனுப்பி வைக்கிறது. இப்படித்தான் வந்து அங்கே உங்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லாம் போனா தெரியும் வந்து எங்களுக்கு போய்க்கொண்டு இருக்குது. நீங்கள் இந்தியாவில இருந்து வந்த காலத்துல இருந்து இன்றைக்கு எத்தனை இருபது வருஷமாகியும் உங்களுக்கு ஒரு சரியான தலைமை தலைமை என்று சொல்லி தொண்டமான் இருந்தார், அவர் இருந்தார் என்று சொல்லி, ஆனால் அவர்களுடைய ஒரு மேல்தட்டு, அவர்களும் இப்ப ஒரு மேல்தட்டு வர்க்கமாக மாறிட்டு உங்களை கவனிக்காமல் தாங்கள் மாத்திரம் சுகபோக அனுபவிச்சு கொண்டு உங்களை வந்து உங்கள தொண்ணூறு வீதமான ஆட்களை கவனிக்காமலே வீடு இல்லாமல் லயன்ஸிலும் அதுகள் எல்லாம் தொடர்ந்து இருக்க விட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன அஹ், பானு?
ஆமாங்கண்ணா. அது லயம் வீடுகள்லாம் தனி வீடுகள் ஆக்குறேன்னு சொன்னாங்கன்னா, ஆனா அது அது வரைக்கும் இப்ப வரைக்கும் அதை ஆக்கல. ஆனா கொஞ்சம் வீடுகள் மட்டும் கொடுத்துருக்காங்கன்னா, ம், தனி வீடு வீடு இல்லாதவங்களுக்கு. இனி அதுல இவங்கன்னா அங்க இப்ப அது அரசாங்கத்துல இருந்து அமைச்சருக்கு போயிட்டு அமைச்சர்ல இருந்து அப்படியே யூனியன், யூனியன்ல இருந்து அப்படியே தலைவர்னு அப்படியே அப்படியே செக்ஷன் இருக்கு தானேங்கண்ணா. இப்ப அப்படி அப்படியே வந்தா இனி தெரியும் தானேங்கண்ணா. அது அவங்களுக்கு விருப்பமானவங்களுக்கு அந்த வீடுகள்லாம் கொடுக்குற நேரம் கூட அறவே இல்லாதவங்களுக்கெல்லாம் பார்த்து கொடுக்கணும்னு நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேங்கண்ணா. ஏன்னா அங்க வந்து லைன்ஸ் தானேங்கண்ணா. அஞ்சு பேர் ஆறு பேர் உள்ள பிள்ளைங்க இருக்கவங்களும் இருக்காங்க. அவங்கெல்லாம் கல்யாணம் முடிச்சாலும் ஒரே வீட்டுல கூட குடும்பம் நடத்தக்கூடிய சூழ்நிலையும் அங்க இருக்குங்கண்ணா. பாவமா இருக்கும், பிள்ளைகள்லாம் இருப்பாங்க. உம் அவங்களுக்கு விளையாடுறதுக்கு கூட வீட்டுக்கு இடம் இருக்காது, அந்த அளவுக்கு இடம் இருக்காதுங்கண்ணா. உம் தனி வீடு அமைச்சு கொடுக்குறேன்ட்டீங்கன்னா அந்த அது கூட அதெல்லாம் சரி வரும், சரி வரலைங்கண்ணா இது வரைக்கும். ஆனா இனியாவது கடவுளேன்னு சரி வரணும். உம் உம் முக்கியமாங்கன்னா வீடெல்லாம் ஒழுங்கா இல்லைங்க.
அதுதான் அம்மா இப்ப வந்து பானு இப்ப வந்து இவ்வளவு காலம் இவ்வளவு காலமும் இவ்வளவு காலம் வந்து தொண்டமான் ஜீவன் தொண்டமான் அவங்கண்ட பரம்பரை இருக்கிறாங்க. இது ஏதோ வகையில இந்த ஆட்சியில கடைசி ஒரு ஒரு வய ஒரு சரியான ஏழ்மையான பிள்ளை ஒன்று எம்பியா வந்திருக்கிற போற்றத்தக்க விஷயம் அம்மா. கதைங்கம்மா, நான் கண்டினியூ பண்ணுங்க.
ஆமாங்கண்ணா அவரு.
சரி, ஓகே ஓகே. நாங்களும் இத்தோட அஹ், நிறைவு செய்வோம்.
சந்தோஷம்.
ஏண்டா எட்டு மணியும் ஆயிட்டு நாலு மணி தேலம் பத்து நிமிஷம் நடத்தியிருக்கிறோம் காணும்.
ஆமாம் ஆமாம். நன்றி எல்லாருக்கும், நன்றி. சந்திப்போமே.
ஆஹ், சரி, வேறு என்ன?
சரிங்க.
ஓகே ஓகே ஓகே, நீங்கள் போட்டு வாங்க. ஆஹ், மற்றது கீழே இருந்து நன்றி சொன்ன லைக் அடித்து கொண்டிருந்த சகோதரிகள், அஹ், சகோதரர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் அஹ், என்ற மனமார்ந்த நன்றிகள். மேலே தளத்தில் இருந்தும் எங்களுக்காண்டி கதைச்சு கொண்டு அஹ், இதுகளில் பங்கு பெற்றின அத்தனை உறவுகளுக்கும் எங்களோட தொழில்நுட்ப கலைஞர் ஜேடிஎலுக்கும் கோடான கோடி நன்றிகள். மற்ற ஜேடிஎல் இந்த யூடியூப்புக்கு போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதால அவர் அவர் எங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும். எல்லா இதுகளுக்கும் ப கூடுதல் அப்படி பண்ண பண்ண தான் அது அந்த எங்கட போடுற லிங்குகள் எல்லாம் வந்து உடனே உடனே மற்றாக்களையும் காட்டக்கூடிய மாதிரி ஒரு தோட்டப்பாட்டுக்குள்ளே வரும். அப்போ அதுகளையும் செய்யுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை நாலு மணிக்கு சந்திப்போம்.
எல்லோருக்கும் இரவு வணக்கம்.
ஓய்,
ஏடிஎல்லால தான் வந்து இவ்வளவு இன்றைக்கு இவ்வளவு சனம் வந்திருக்கு. நீ ஒவ்வொரு நாளும் நூறு நூறு பேரா கூடும் அல்லது ஐம்பது பேரானாலும் கூடும் என்று எதிர்பார்க்கலாம்.
அந்த சனிக்கிழமை வேண்டாம், சனிக்கிழமை இல்லோ, அந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில கட்டாயம் ஆட்கள் கூடும்.
இந்த சனிக்கிழமை
ஓ ஓ நீங்க நீங்க யூடியூப்
ஜேடிஎல் ஒரு
ஆண்டை காலைல போட்டிருக்கேன்.
யூடியூப்ல போடுறீங்களா?
ஜேடிஎல்
நன்றி நன்றி ஏடிஎல், நன்றி ஏடிஎல்.
அந்த இதை புரிச்சு போடலாதோ கொஞ்சமே ஆ கூட லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஓகே ஓகே.
ஆ
அது யூடியூப்ல வருது ரைட்?
ஆ ஓகே ஆ ஓகே
யா யா சுற்றி சுற்றி பாப்பினம் தானே.
ஓகே.
சரி, ஓகே ஓகே, பாய்.
எல்லாருக்கும் இரவு வணக்கம்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி, பாய்.
சரி, ஓகே ஓகே, பாய்.
ஓகே, நன்றி.
எல்லாருக்கும் இரவு.
தெரியல.
ம்.
இந்த பிரகாசம் போயிட்டாரா?
இல்லை, ஆளை காணலையோ, ஆள் போயிட்டு. ஓ, ஓகே, நேராக போயிட்டு தானே. மற்ற கீழே அவர்கள் கேதி சென்று எழுதியிருக்கிறார். தம்பிக்க பிரபாகரன் ஆணைக்கிணங்க மயூரன் மீண்டும் தேர்தலில் போட்டியிட இல்லை, ஜோகபாலன் கணக்கு கேட்டதாக பொற்பதி வீதி துர்கா, இல்லை கீழே இருக்கு, கீழே இருக்கு.
யாரு
அந்த கேதி சென்றவரால் பொற்பதி வீதி துர்கா பேக்கர் உரிமையாளரை மிரட்டினாராம். ஆ, யார் ஜோகபாலன் கணக்கு கேட்டதுக்காக.
யாரு யாரு யோகா.